மேல நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய இந்த தம்பியினுடைய பெயர் கனகவேல். கடலூர் மாவட்டம் வடக்கு மேலூர் பகுதியை சார்ந்தவர். இவர் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஆவார். கடந்த 4 நாட்களாக இந்த பையனை காணவில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவினர்கள் நமக்கு நேற்றைய தினம் தகவல் கொடுத்தாங்க. இறுதியா அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நேரம் ஆயிடுச்சு, மணி 6-7 ஆயிடுச்சு. இன்னும் புள்ள வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்துருக்காங்க. பள்ளிக்கூடத்துல இல்லை. பசங்கள்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. வடலூர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட நின்னாப்புல நாங்கள் கடைசியாக அப்போ தான் பார்த்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கவில்லைன்னு சொல்லிட்டு பசங்க சொல்லியிருக்கிறாங்க. பதற அடித்து போன பெற்றோர்கள் எல்லாருக்கிட்டுமே விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த பையன் இது வரைக்குமே கிடைக்கல. காவல் நிலையத்திலையும் புகார் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காவல்துறையும் ஒரு பக்கத்தில் தேடுதலை முனைப்பாக முனைந்திருக்கிறாங்க. இந்த காணொலியை எல்லோருக்குமே பகிருங்க. அந்த தம்பி வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு இருந்திருக்கிறாப்புல. எங்கே இருக்கிறாப்புல, என்ன ஆயிடுச்சு ஏதுன்னே தெரியல. பெற்றோர்கள் இன்னும் வந்து அந்தந்த ஒரு கண்ணீர் துடிப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அந்த பையனை எங்கேயாவது பார்க்குறீங்க, நம்ம கடலூர் மாவட்டத்திலேயோ அல்லது பிற மாவட்டங்களையோ பார்க்குறீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய தொலைபேசி எண், அவங்களுடைய பெற்றோர்களுடைய எண், உடனடியாக தகவல் கொடுங்க. அதே போல் சுற்று வட்டாரம் மேபி வந்து அந்த பையன் 11ஆம் படிக்கிற பையன்றதுனால பெருமளவில் எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. யாராவது வந்து மிஸ்கைட் பண்ணி கூட்டு போயிட்டாங்களா என்னன்ற ஒரு தகவலும் முழுமையாக தெரில. எனவே அக்கம் பக்கத்தில் நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, பிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த காணொலியை உங்களுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பு, அடுத்தது உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ், அடுத்து உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே பகிருங்க. உங்களுடைய ஒவ்வொரு பகிர்வும் விலை மதிப்பற்றது. ஏதாவது ஒரு பகிர்வுல அந்த பையன் கிடைச்சா கூட உங்களுக்கு ஒரு பெரும் கோடி புண்ணியமாக இருக்கும். எல்லோருமே இந்த காணொலியை பகிருங்க. விரைவில் அந்த பையன் அந்த குடும்பத்தாரிடம் சென்றடைவதற்கு நம்முடைய முயற்சிகளை மேற்கொள்வோம்.